வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் சென்னை மின்வாரிய தலைமை அலுவலகம் அருகில் அனைத்து மண்டல தலைமை பொறியாளர் அலுவலகம் வட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெற்றது சங்க பொதுச் செயலாளர் ஸ்ரீராமன் தலைமையில் தலைவர் தமிழரசன் பொருளாளர் பாலாஜி அமைப்பு செயலாளர் லிங்கேஸ்வரன் கௌரவத் தலைவர் சக்திவேல் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள் தெரிவித்திருப்பதாவது ஆண்டு கால அனுபவத்தையும் கல்வித் தகுதியையும் பெற்ற கேங்மேன் பணியாளர்களை உடனடியாக கள உதவியாளராக அறிவிக்க வேண்டும் எந்த வரன்முறையும் இன்றி கேங்மென் பணியாளர்களை அனைத்து பணிகளிலும் ஈடுபடுத்தும் வாரியம் மற்றும் தமிழக அரசையும் வன்மையாக கண்டிப்பது மட்டுமின்றி ஐந்தாண்டு காலம் வாரியத்திற்காக உழைத்த கேங்மென் பணியாளர்களை கள உதவியாளராக மாற்றும் வரை டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தின் கள உதவியாளர் நேரடி நியமனத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக அவர்கள் தெரிவித்தனர் தமிழ்நாடு மின்சார வாரிய கேங்மன் மற்றும் பணியாளர் சங்கத்தில் இருந்து லிங்கேஸ்வரன் இப்போ இன்னைக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்காகனா நேரடி நியமனத்தை எதிர்த்து கேங் மேன் ஆகிய களவு மாற்றம் பண்ணணும் அத வேண்டிதான் இன்னைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஒரு நாள் கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மண்டலத்திலயும் அந்த ஆபீஸ்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள கேங்மேன் நண்பர்கள் அந்தந்த வட்டத்துல உள்ள இடங்கள்ல வந்து இருக்காங்க இது எதுக்காங்கன்னா கேங்மேன் வந்து முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் பணிய மாட்டாங்க ஒன்னா தேதி மூணாம் மாசம் தான் நம்ம பணியமர்த்தப்பட்டாங்க அன்னில வந்து ஒரு வரம்பு இருக்கு கேங்மென்களுக்கு வரம்பு கம்பம் எடுத்துக்கணும் கம்பம் விடணும் குழியை எடுக்கணும் கம்பம் விடணும் மின்சாரம் இல்லாத இடத்துல மட்டும்தான் நம்ம வந்து வேலை செய்யணும் பண்டைய சாலையில தடவால பொருட்களை வந்து எடுத்துட்டு போகணும் ஆனா இன்னைக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து இந்த டைம் வரைக்கும் பாத்தீங்கன்னா கேங்கல் வந்து அனைத்து வகையான வேலைகளையும் நம்ம செய்யறோம் உருவப்பகல் பாராம மழை வெள்ளம் பாராம பாத்தீங்கன்னா கேங் மின்சார வாரியத்தில் உள்ள ஒயர்மெல் எல்லை அது மட்டும் இல்லாம போர் மேன் ஜெய் ஜெய் டூ ஜெய் ஆபரேட்டர் ஏஇ ஏடி அந்த வேலைகளை நம்ம செஞ்சுட்டு ஏஆர்பி அது ஏற்றதும் சரி ரீடிங் எலக்ட்ரிசிட்டி எச்டி நான் சிடி ரீடிங் கொண்டு நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம் அசசரி வேலை எல்லாமே நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்ற தான் நம்ம வந்து இந்த ஒற்றை கோரிக்கையான கள உரிமையாளர் நம்ம கேட்கிறோம் மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வேலையையும் நாங்கள் செய்யறோம் எங்களுக்கு அனைத்து திறமைகளையும் இருக்கு எங்களை நீங்க கள உரிமையாளர் எடுக்க கூடாது ரெண்டு ஏடுவேன் இப்ப பாத்தீங்கன்னா இந்த தளவுதிய இந்த கேங்மேன் வந்து இந்த ரெண்டு வருஷத்துல ட்ரைனிங் இன்னும் பதினஞ்சாயிரம் மட்டும் தான் கொடுத்தாங்க இந்த பதினஞ்சாயிரத்துல எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிடிக்கலாம் போயிட்டு பன்னெண்டாயிரம் இருக்கும் அந்த பன்ன பன்னெண்டாயிரத்துல ரெண்டு வருஷம் நாங்க திரும்பிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு கடை தான் ஓட்டி இருக்கும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இப்போ நாங்க இங்க இருந்து வேலூர் போட்டுருக்காங்க வேலூர் இங்க இருந்து வந்து திருச்சி போட்டு இருக்காங்க இங்க இருந்து திருநெல்வேலி மதுரை சோ இப்படி வந்து இங்க இருந்து பல நானூறு கிலோமீட்டர் தள்ளி போட்டதுனால நான் வந்து நான் மட்டுமே போக ஏன் பண்டாட்டி பொண்டாட்டி குழந்தைக்குட்டியில நான் வந்து கூட்டி போகாம இருக்க முடியாது அவங்களை வந்து நான் வரணும்னா எனக்கு லீவ் வந்து தரமாட்டாங்க பிரதமர் லீவு கிடையாது நான் நாங்க வந்து கூட்டின்னு போயிட்டு வாடகை இப்போ ஒரு அட்வான்ஸு வீடு எழுதினா அட்வான்ஸு நாற்பதாயிரம் இருபதாயிரம் கொடுக்கும் வாடகை ஐயாயிரம் எட்டாயிரம் ஆகிடும் அந்த நான் வந்து பன்னெண்டாயிரம் வாங்குறதுல எட்டாயிரம் வாடகை கொடுத்துட்டா மீதி சாப்பாட்டுக்கு எங்க போகுது நான் அதெல்லாம் டெய்லி வீட்டுல இருந்து கடனு கடன் கடனு இன்னைக்கு கடல் ஆரமா இருக்கு சாப்பாடு வேலை இல்லாம என் குழந்தை சாப்பாடு சாப்பிட வச்சுட்டு என் பொண்டாடியை சாப்பிட வச்சு என் அப்பா அம்மா சாப்பிட வச்சு நான் ரெண்டு மூணு நாளைக்கு நான் இப்போ ஒரு வாரத்துல பட்டியா கூட வந்துருக்கும் அப்படியே இருக்காது கேள்வி நீங்க அப்படியே வாழ்க்கையை இன்னமும் இந்த கேங்மெல் வாழ்க்கையை இன்னமும் நிறைய நண்பர்கள் வந்து அப்படியே ஓட்டிட்டு இருக்காங்க அதனால தான் நாங்க கேட்கிறோம் குறைஞ்சபட்ச சம்பளம் தமிழ்நாட்டுல பதினெட்டாயிரத்தி எட்நூறு கொடுக்குறாங்க அந்த பதினெட்டாயிரத்தி எட்நூறு நாங்க கொடுக்க வேண்டியதான் கேட்கிறோம் இது விதிவிலக்கல்ல இது நியாயமான கோரிக்கை தானே

எங்களுக்கு கள உதவியாளர் கிடைக்க வரைக்கும் கண்டிப்பா தொடர் போராட்டம் வேலை நிறுத்தம் நடத்துவோம் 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 கிடையாது எல்லாமே ஒரே கணக்கு ஒரே நல்ல போட்டது தான் நேரடி பணி மட்டும் வந்து எழுத்து தேர்வு வச்சுதான் எடுத்தாங்க என் லிங்கேஸ்வரன் சார் அமைப்பு செயல